ஜோசியம் யாருக்குன்னா சாதாரண ஆளுக்கு, மனசை எப்படின்னு ஹேண்டில் பண்ண தெரியாதவனுக்கு தான் ஜோசியம். தேவையில்லாததுக்கு கவனம் போனதுனால தேவையானது நடக்காமல் போயிடுச்சு.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
இப்போ நான் உங்ககிட்ட மைக்கில் பேசுகிறேன். இது பார்த்தா ஏதாவது ஒரு மாதிரி நடுக்கமாக உதறி சிவரிங்காக பேசுகிற மாதிரி இருக்கா, இல்லை ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோவாக ரிலாக்ஸ்டாக பேசுகிற மாதிரி இருக்கா? ஒன்றும் ஒரு தயக்கத்தோடு பேசுகிற மாதிரி இல்லை. என்னுடைய ஒரிஜினல் கேரக்டர் இதுதானா? ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னே Saravanan இப்படி தான் பேசுனானா அப்படின்னா அப்படி இல்லை. யாரையும் பார்த்து பேசுறதுக்கு கூட தைரியம் இல்லாத ஒரு நபர் தான் Saravanan. சரியா? அதே மாதிரி கீழெல்லாம் இருந்தால் ஆஹா ஓஹோ ஓஹோன்னு கீழெல்லாம் ரெண்டு பேர்கிட்ட நாலு பேர்கிட்ட பேசலாம். ஸ்டேஜின்னு ஏற்றி விட்டா கட கட கடன்னு கையாடி தொண்டை காஞ்சி படபடப்பு வந்து வேத்து விறுவிறுத்து போயிருமோ தவிர காற்று தான் ஜீ வருது வார்த்தை வரல ஜீன்ற மாதிரி ஆகிடும். ஓகேவா? அப்போது இப்படி தான் இருந்தேன். அப்புறம் மறுபடியும் ஐயாட்ட வரேன். ஐயா, கருத்துலாம் நல்ல புரிதல், கருத்தெல்லாம் எப்படி சொல்லணுங்கிறதெல்லாம் தெரியுது, ஆனால் நினைக்கிறேன் பேச முடியல ஐயா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பெரிய ஸ்டோரி சொல்கிறேன். அவர் அப்படியே மறுபடியும் கேட்டுட்டு பொறுமையாக கேட்டுட்டு, இதில் எது எது தானாக வருது, இதில் எது எது நீங்கள் செய்ய வேண்டியதுன்னு கேட்டார். நான் ஜோக்கில் நீங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் இதை தான் பார்க்கணுங்கிறதுக்கு தான் உங்களுக்கு இது உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறதான் புரிஞ்சுக்கிறேன். எது தானாக வருதுன்னா நம்மளுடைய முயற்சியெல்லாம் நடக்கிற பகுதி எது, நாம் முயன்று செய்ய வேண்டிய பகுதி எதுங்கிறத பிரிச்சுக்கணும். இதில் எது எதெல்லாம் என் முயற்சி இல்லாமல் வருது? உதறல், நடுக்கம், வேர்த்தல், விறுவிறுத்தல், இதுக்கெல்லாம் நம்ம ஒன்றுமே ரஜினி சொல்லுவார்ல, இந்த விக்கல் தும்மல் ஏதோ சொல்லுவாங்க, கெக்க ஏதோ ஒரு வசனம் சொல்லுவார், இதெல்லாம் தானாக வருது, நாமளா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? அப்போது பிறகு வந்து நம்ம வேலைங்க என்ன அப்படின்னு கேட்டால், நான் என்ன கருத்தை சொல்லணும், அதை ஆடியன்ஸுக்கு புரிகிற மாதிரி எளிமைப்படுத்தி சொல்லணும். நாம் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறது முக்கியம் இல்லை. அவங்களுக்கு வந்து என்ன, இப்போ குழந்தைங்களுக்கு சொல்கிறது ஒரு மாதிரி சொல்லணும், பெரியவங்களுக்கு சொல்கிறது ஒரு மாதிரி சொல்லணும், இதே வயசானவங்களுக்கு வேறு மாதிரி சொல்லணும். விஷயம் வந்து ஒரே விஷயத்த குழந்தைக்கு சொல்கிற மாதிரி, அதாவது ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு மாதிரி சொல்லும் போது அவங்கவுங்க அதை வந்து கேட்ச் பண்ணிக்க முடியும். புரியுதுங்களா? அதாவது என்னென்னா அவங்க மொழியில் சொல்கிறதுன்னு சொல்கிறது. இப்போ மகளிருக்கு சொல்லணும்னா ஒரு சமையல்லேருந்து ஒன்று பேசணும்னா அவங்க ஈஸியாக அதை வந்து ஏன்னா அதில் அவங்க ரெகுலராக புழங்கிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அந்த மாதிரி சொல்கிறேன் ஒவ்வொன்றும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்து இந்த இப்பயும் கார் மாதிரி இங்கேயும் வந்து பயம் பதட்டத்துக்கான முக்கியத்துவம் கொடுக்கறத நம்ம என்ன பண்ணிட்டோம், விட்டாச்சு. அது எப்படி கூட உதறிட்டு போட்டும், எப்படி கூட ஆடிட்டு போட்டும், என்னமோ பண்ணிட்டு போட்டும், நமக்கு அதில் வேலை இல்லை. நமக்கு வேலை நாம் என்ன கருத்தை சொல்ல வேணும்னு நினைக்கிறோமோ அந்த கருத்தை சொல்வதில் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காகி பேச ஆரம்பித்தா பேச ஆரம்பித்தாச்சு, நல்லா பேச ஆரம்பி. இப்போ இந்த தயக்கம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐம்பது பேர் அறுபது பேருக்கு தானா அப்படின்னா ஐநூறு பேருக்கும் ஒன்று தான், ஐயாயிரம் பேருக்கும் ஒன்று தான், அஞ்சு லட்சம் பேருக்கும் ஒன்று தான், அஞ்சு கோடி பேருக்கு ஒன்று தான், மோடி எதிர்ப்புற வந்து உட்காந்தாலும் ஒன்று தான் அப்படின்னு அவங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது அந்த கான்ஃ கான்ஃபிடென்ட் அப்படின்றது நமக்கு வந்த வாட்டி நான் என்ன உணர்ந்தனோ அதை நான் சொல்கிறேன். ஓகேவா? இதில் யாரை பற்றியும் நமக்கு அதை பற்றி ஒன்றும் பதட்டம் அடைகிறதுக்கோ எதிர்ப்புற ஒரு ரஜினிகாந்த் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அதனால் நம்ம டென்ஷன் ஆகும். டென்ஷன் ஆகணுமா? அவரும் கேட்க தானே வந்திருக்கிறார். சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த ஒரு நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கிளாரிட்டி வந்துடுறதுனால எவ்வளோ கூட்டம் எவ்வளோ பார்த்தாலும் நமக்கு அதனால் என்ன ஆகிறதில்ல, எந்த அஜிடேஷனும் டென்ஷனும் நாளடைவில் ஆகாமல் போய் நம்ம அந்த மாதிரி நிலைக்கு வந்துடுவோம். ஓகேவா? இது நடைமுறை உண்மை. இப்போ செயலுக்கு இன்னும் என்னன்னு சொல்லணுமா? இதை வச்சே புரிஞ்சிக்கலாமா? இதுக்கு மேலேயும் தேவையா கேட்குறேன். ஒன்று ரெண்டு சொல்லிடுறேன், ஒரு ஐடியாவுக்கு சொல்கிறேன். ஒரு தம்பி வந்தார், எக்ஸாமுக்கு படி, இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறேன், நாலு வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னாரு. எனக்கு படிப்பு தான் முக்கியம்னு தெரியுது, சீரியஸாக படித்தா தான் அந்த அத்தனை பேரோடைய போட்டியில் நான் வந்து ஜெயிக்க முடியும், அதுக்கு எவ்வளோ சின்சியராக படிக்கணுங்கிறதெல்லாம் என் அறிவுக்கு தெரியுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ஒழுங்காக படிக்க முடியாமல் அப்படியே ஒரு மாதிரி டிஸ்ட்ராக்ஷன், அப்படியே ஒரு மாதிரி கவனக்குறைவு, அப்படியே ஒரு மாதிரி ஒரு சோம்பேறித்தனம், அது இது இப்படியே இருக்கிறேன். இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். சரின்னு சொல்லிட்டு பார்த்தேன், கையில் இவ்வளோ பெரிய ஃபோன் வச்சுருந்தார். என்ன ப அது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஃபோன் இருக்கும், அந்த ஃபோனுடைய ஒர்த்து. சரி என்ன சொன்னேன், முதல்ல நான் என்ன சொன்னேன், எதுவுமே சொல்ல, தம்பி உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட்டு, முதல்ல நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு காத்தால் கண் முழிச்சிருந்து நைட்டு படுக்கிற வரலும் ஃபோனை எவ்வளோ நேரம் ஆன் பண்ணி நேரம் இருக்குது, எப்போ ஆஃப் பண்ணி மறுபடியும் வைக்கிறீங்க, மறுபடியும் நீ காத்தாலிருந்து ராத்திரி வரலும் எத்தனை வாட்டி எடுத்து ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணி வைக்கிற, அதாவது என்னென்னா ஒரு ஃபோனோட பயன்பாடு உனக்கு எவ்வளோ நேரம் ஒரு நாளைக்குங்கிறத ஒரு டேட்டா அனலிஸ்ட் நீ எடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஒரு வாரத்துக்கு இதுதான் மொதல் வேலை, வேறு நீ அது என்னன்னு பண்ணுறதுங்கிறது ரெண்டாவது, இதை முதல்ல எடுன்னு சொல்லி சொன்னால் அந்த தம்பி கிட்டத்தட்ட வந்து எட்டரை ஒம்பது மணி நேரம் ஃபோனில் இருக்கார். சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? நான் என்னென்ன உன்னுடைய பிரதான நோக்கம் என்ன தம்பின்னு கேட்டேன். என்ன அவருடைய பிரதான நோக்கம்? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் படித்து அந்த எத்தனையோ பேரில் அவர் ஒருத்தராக தேர்ந்து எடுக்கப்படணுங்கிறது தான். அது எத்தனையோ கடும் போட்டிக்கு மத்தியில் நம்ம எழுதணும், அதுதான் விஷயம். அப்படின்னா உன்னுடைய ஃபோக்கஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கணும். அந்த ஃபோக்கஸுக்கான வேலைக்கு நீ கவனத்தை முதன்மை கொடுக்குறியா? இருக்கிற நாள் ஒரு நாளைக்கு எத்தனை நேரம்? இருபத்தி நாலு மணி நேரம்.
எட்டு மணி நேரம் தூங்கிடுறோம்.
இல்லை அதான் போனால் மீதி பதினாறு மணி நேரம் இருக்குது.
காலைல எட்டு மணிக்கு ஆறு மணி
பதினாறு மணி நேரத்தில் எட்டரை மணி நேரம் இதுக்காக போயிடுச்சுன்னா எப்போ பல் விளக்குறது, பாத்ரூம் போகிறது, குளிக்கிறது, சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணி நம்ம மீதி இருக்கிறது ஒரு மூணு நாலு மணி நேரம் தான் இருக்கும். சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அப்போது இவர் வந்து தன்னுடைய லட்சியத்துக்கு முதன்மையான முக்கியத்துவம் கொடுக்காம தன்னுடைய கவனத்தை எதுக்கு செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க?
தேவையே இல்லாத அந்த
வாட்ஸ்அப்பு, டெலிகிராம், ஏதோ ஒன்று, ஃபேஸ்புக்கு, ஏதோ தேவையில்லாததுக்கு கவனம் போனதுனால தேவையானது நடக்காமல் போயிடுச்சு. சரி, தேவையானதை விட்டுட்டு தேவையில்லாததுக்கு போயிட்டதுனால கவனக்குறைவாயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ என்ன பண்ணணும் அவர்? நீங்களே சொல்லுங்கள்.
ஃபோன் டைமை குறைச்சி இன்க்ரீஸ் பண்ண.
முதல்ல வந்து எனக்கு பிரதானம் படிப்பு, இதை வச்சு தான் நான் வந்து என்ன நிலைநிறுத்துறது இருக்கிறதுங்கிறதுக்கு அவர் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். இது ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாவே மீதியெல்லாம் செகண்டரி ஆகிடுமா ஆகிடாதான்? அப்போ என்ன பண்ணணும்? ஃபோனுக்கு என்ன பண்ணலான்னா, நான் இன்னும் ஃபோனை ஒன்றை பார்க்க வேணாம்னு சொல்லலப்பா. காத்தால ஒரு ஒரு மணி நேரம், மத்தியானம் ஒரு ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம், மூணு மணி நேரம் பாரு, மீதி நேரம் படி. அவன் வாட்ஸ்அப்பில் நீ சொல்லுன்னா அவன் உயிரோட இருக்காமல் போயிட மாட்டான். அவன்லாம் எல்லாம் நல்லா தான் இருப்பான், எல்லாம் அவன் எல்லாம் பார்த்துக்குவான், யாரையும் காப்பாற்ற வேணாம், நீ உன்னை நிலை நிறுத்திக்கோன்னு சொல்ல வாட்டி அந்த தம்பிக்கு புரிஞ்சுக்கிட்டார். அவர் நல்லபடியாக எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி வேலைக்கும் போயிட்டார். ஓகேவா? அப்போ என்னன்னா, என்ன இப்போ விஷயம்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பிரதானமான வேலை என்னவோ அதை விட்டுட்டு தேவையில்லாதது இன்னொரு பின்னாடி நான் வந்து என்னுடைய நேரத்தை பூரா நான் வீணடிச்சிட்டு எனக்கு சரியாக வரல சரியாக வரலன்னு சொல்கிறது நம்ம மிஸ்டேக்கா இல்லை ஜாதகார மிஸ்டேக்கா ஜோசிகாரோட மிஸ்டேக்கா? புரியுதுங்களா? நீங்கள் புரிஞ்சு ஞானி ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கும் ஜோசியத்துக்குமே சம்மந்தம் கிடையாது. ஜோசியத்தை கடந்தவர்கள் ஞானிகள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? ஜோசியம் யாருக்குன்னா சாதாரண ஆளுக்கு, மனசை எப்படின்னு ஹேண்டில் பண்ண தெரியாதவனுக்கு தான் ஜோசியம். மனசையே ஹேண்டில் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவனுக்கு ஜோசியத்தை என்ன இருக்குது? சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இதுதான் நம்ம அப்படின்னு நம்ம எவ்வளோ இந்த புரிஞ்சிக்கிறதுனால எவ்வளோ மேம்பட்ட நிலைக்கு நம்ம வந்துடுறோங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுதா? இதுதான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.